ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், siragadikka aasai இன்றைக்கி என்ன ஹைலைட் பார்க்கலாமா? நம்ம முத்து வந்து அப்படியே முத்தோட வீட்டுக்குள்ளே வரும்போது அந்த சமையலோட வாசனை வந்து அப்படியே வந்து அரோமாவை வந்து அப்படியே யூஸ் பண்ணிவிட்டு அப்படியே திரும்பி திரும்பி பார்க்குறாரு. நேராக போய் டேபிள் மேலே இருக்கிற சாப்பாட்டை எல்லாம் திறந்து பார்க்கும்போது, ஏன்னா மீனா மட்டும்தான் இந்த மாதிரியெல்லாம் சமைக்க முடியுன்ட்டு அப்படியே பார்த்துட்டு மீனா மீனான்ட்டு போகிற டைமில் அங்கே முத்தோட தம்பி ஒய்ஃப் வந்து மீனா வந்து அப்படியே கதவு சாத்தி வச்சுட்டு, என்னன்னா என்ன கூப்பிட்றீங்கன்னும் போது, இல்லை மீனா வந்திருக்கிறாளான்னும் போது, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லையே, யாரும் வரலையே, நீங்கள் கூப்பிட்டீங்களா அன்னப்போ தான், இல்லைம்மா நான் கூப்பிடல, இல்லை மீனா சமைச்ச மாதிரியே இருக்குமா டிஷ்ஷஸ்லாம் அவ்வளோ வாசனையாக இருக்குது, ஏன் நாங்கள்லாம் சமைக்க மாட்டோமான்னு அப்படியே கலாய்ச்ச உடனேயும் டேபிள் மேலே போய் உக்காந்த உடனே உடனே மீனா வந்து சாப்பாடுக்கு எடுத்து வச்ச உடனே அப்படியே முத்தோட முகம் பார்க்கணும் பேர், அவ்வளோ சந்தோஷங்க. வந்துட்டியா மீனான்னும் போது, நான் வந்தேன், மாமாக்கெல்லாம் பிபி மாத்திரைலாம் கொடுக்கணும், நம்ம மேலே இருக்கிற கோவத்தில் அவர் என்ன பண்ணுவார், அதால் தான் நான் வந்துட்டேன்னும் போது அப்படியே மீனா சா போடவும் முத்து எடுத்து அப்படியே சாப்பிடும் போது மீனாவும் முத்தும் ரெண்டு பேரும் ஊட்டுற டைமில் ரெண்டு பேரும் ஒன்றா ஊட்டுவாங்கங்க. வேறு லெவலில் இருந்துச்சு. சிறகடிக்க ஆசை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணு.